எம்ஜிஆர் பிறந்த நாள் அன்று அவர்கள் விட்ட வாக்குறுதிகள் 5 வாக்குறுதிகளுமே மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல பேசும் பொருளா இருக்கு. மக்கள் வந்து அதிக அளவு வரவேற்பு கொடுத்திருக்காங்க அதிமுகக்கு அப்படின்ற ஒரு நிலையும் இருக்கிறதா சொல்றாங்க.
இந்த 5 வாக்குறுதியுமே வந்து ஒரு காற்றில் விடப்பட்ட பொய் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து அறிவு, வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாது.
பொம்மை மீசன்றதை ஒத்துக்கிட்டீங்க அப்படிதானே?
இல்ல இல்ல அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அது வந்து நான் என்ன சொல்றேன்னா, பொம்மை மீசை வச்சிருக்கவன் யாருன்னு நான் சொல்ல வரேன். பொம்மை மீசையா இருந்தாலும் அந்த பொம்மை மீசை வச்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா RSS, பாஜக, சங்கிகள்.
காற்றுல விட்ட அறிக்கைன்னு சொன்னீங்க. அப்ப 405 அறிக்கை, எத்தனையோ போராட்டங்கள் தமிழ்நாட்டுல நடக்குது, இதெல்லாம் காற்றுல விட்ட அறிக்கை, திமுக காற்றுல விட்ட அறிக்கை நம்ம புரிஞ்சுக்கலாமா?
இல்ல மேடம்,
சரி,
பாஜக, RSS, AIADMK கொத்தடிமை கிட்ட 300 ரூபாய் வாங்கிட்டு சில பேர் கத்துவான். அதெல்லாம் நாங்க சீரியஸ் எடுத்துக்க முடியுமா?
சரிங்க சார். உங்ககிட்ட 200 ரூபாய் வாங்கிட்டு மக்கள் வந்து அந்த கூட்ட
என்ன ஏன்னா இவங்க வந்து
சார் திமுக காசு கொடுக்கலன்னு உங்களால உறுதியா சொல்ல முடியுமா சார்?
கொடுக்க நான் உறுதியா சொல்ல முடியும் மேடம். நாங்க ஏன்னா திமுக வந்து எதுக்கு பணம் கொடுக்காது?
சரி சார், நான் ஆதாரபூர்வமா இல்ல, நான் ஆதாரபூர்வமா நான் எடுத்து காமிச்சிட்டேன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது வழக்கறிஞர் காஸ்ட்ரோ அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இப்போ அதிமுகவுடைய அந்த முக்கியமா இப்போ எம்ஜிஆர் பிறந்த நாள் அன்று அவர்கள் விட்ட வாக்குறுதிகள் 5 வாக்குறுதிகளுமே மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல பேசும் பொருளா இருக்கு. மக்கள் வந்து அதிக அளவு வரவேற்பு கொடுத்திருக்காங்க அதிமுகக்கு அப்படின்ற ஒரு நிலையும் இருக்கிறதா சொல்றாங்க. நீங்க இந்த 5 வாக்குறுதிகளை எப்படி பாக்குறீங்க?
இந்த 5 வாக்குறுதியுமே வந்து ஒரு காற்றில் விடப்பட்ட பொய் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து அறிவு, வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாது. அதிமுக கொத்தடிமைகளுக்கே கிடையாது. ஏன்னா இஷ்டத்துக்கு போகிற போக்கில் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு ஓடுறது. இப்போ 10.5% இடஒதுக்கீடு வன்னியர் கொடுத்தாங்க இல்லை, கரெக்டாக அந்த ஆட்சி 2021 முடியும் போது அவசர கொடுக்க போய் சட்டமன்றத்தில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை விடுறது. இந்த வன்னியருங்க, இந்த ராமதாஸ், இந்த அன்புமணி கும்பல் அதை உட்காந்து அப்படியே பெருமைப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறது. கடைசியில் பார்த்தா அதை முடிச்சிட்டாங்க. அதை அமல்படுத்த முடியாது. புரியுதா உங்களுக்கு? அடுத்து நீ ஆட்சிக்கு வந்தது முதல் வந்து தனக்கு மீசை முளைச்சாதான் சித்தி சித்தப்பேன்னு சொல்ல முடியும். மீசையே முதல்ல முளைக்காது. நீ ஆட்சி அதிகாரத்துக்கே வரப்போறது இல்லை. நீ அடுத்து அதிமுக ஆட்சி அமைஞ்சாதான் நீ அதை அமல்படுத்துவ.
திமுக மாதிரி பொம்மை மீசை வச்சுட்டு சுத்தணும்னு சொல்றீங்களா?
அப்படி கிடையாது மேடம். பொம்மை மீசையா இருந்தாலும் வந்து நான் என்ன சொல்றேன்னா, இல்ல இல்ல அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
பொம்மை மீசன்றதை ஒத்துக்கிட்டீங்க அப்படிதானே?
அது வந்து நான் என்ன சொல்றேன்னா, பொம்மை மீசை வச்சிருக்கவன் யாருன்னு நான் சொல்ல வரேன். பொம்மை மீசையா இருந்தாலும் அந்த பொம்மை மீசை வச்சிருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா RSS, பாஜக, சங்கிகள், அதிமுக, அதிமுக கொத்தடிமை, இந்த என்டிஏ கூட்டணி தான்.
சரிங்க சார், ஒண்ணும் இல்ல. நீங்க இப்போ அந்த வாக்குறுதிகளை இல்ல வாக்குறுதிகளை பத்தி நீங்க பேசுனீங்க, காற்றுல விட்ட அறிக்கைன்னு சொன்னீங்க.
நாங்க வந்து வீரமான மீசையில இருக்கிறவங்க. சரி
அப்ப 405 அறிக்கை, எத்தனையோ போராட்டங்கள் தமிழ்நாட்டுல நடக்குது, இதெல்லாம் காற்றுல விட்ட அறிக்கை, திமுக காற்றுல விட்ட அறிக்கை நம்ம புரிஞ்சுக்கலாமா
இல்ல மேடம், அதிமுக ஆட்சியை கம்பேர் பண்றப்ப எவ்வளவு போராட்டம் தமிழ்நாடு நடக்குது இப்ப? அதெல்லாம் நடக்கவே இல்லை. இன்னைக்கு அதிமுக ஆட்சியை கம்பேர் பண்ணும்போது கல்வி, உள்கட்டமைப்பு, பொருளாதாரம், சுகாதாரம் எல்லா துறைகள்லையும் தமிழ்நாடு இன்னைக்கு இந்தியாவிலே டாப்ல இருக்குன்றது நித்தி ஆயோக் அறிக்கையா மத்திய அரசு, பாஜக அரசு, இந்திய அரசே கொடுத்துருக்கு. தமிழ்நாடு தான் எல்லாத்துலயும் டாப்பு அப்படின்னு சொல்லி.
சார்? அன்புமணி அவர்கள் திமுக எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கு, எத்தனை வாக்குறுதிகள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காங்கன்னு ஒரு புக்கே போட்டிருக்காங்க. அந்த புக்கை நீங்க படிச்சு பாத்தீங்களா?
அன்புமணி வந்து திருட்டுத்தனமா வந்து ஏதாவது ஒரு பொய்யை வதந்தியை கிளப்பி விடுறது. ஏன்னா அன்புமணி தரவுகளை நான் மதிக்கிறது கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அன்புமணி ஒரு மனிதனே கிடையாது.
இல்ல, திமுக செய்யாத விஷயங்களை மற்றவர்கள் செய்ததா நீங்க சொல்றீங்களா
ஏன்னா அன்புமணி வந்து ஒரு தலைவி செய்து அன்புமணி தரவுகள், அன்புமணியோட கருத்துக்கள் நீங்க கருத்தை எடுத்துக்காதீங்க. அன்புமணி ஒரு தலைவனே கிடையாது. புரியுதா?
சார்?
துரோகி.
மக்கள் சொல்றாங்க சார்.
இன்னைக்கு வந்து வன்னியர் சமூகத்தை நாசமாக்கிய துரோகி தான் அன்புமணி.
சரிங்க சார், மக்கள் சொல்றாங்க இந்த இந்த வாக்குறுதிகள் கொடுத்தீங்களே நிறைவேற்றலையே திமுக அரசுன்னு மக்கள் கேக்குறாங்களே, மக்களுடைய கேள்விக்கு என்ன பதில் உங்ககிட்ட இருக்கு
தமிழ்நாடு மக்கள் வந்து தமிழ்நாடு மக்களில் 3% கும்பல் இருக்காங்க இல்ல, அந்த 3% கும்பலை தவிர்த்து, பார்ப்பன கும்பலை தவிர்த்து, பிராமண கும்பலை தவிர்த்து 97% மக்கள் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஏழை எளிய நலிந்த விளிம்பிலை சாமானிய மக்கள் திமுக பக்கம் தான் நிக்கிறாங்க. இதான் உண்மை.
சார்? மக்களை விளம்பர மாடல் அரசுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு திமுக ஆயிடுச்சு.
புரியுதா உங்களுக்கு? சில பேர் காசை வாங்கிட்டு பண்ணுவான் மேடம். பாஜக, RSS, AIADMK கொத்தடிமை கிட்ட 300 ரூபாய் வாங்கிட்டு சில பேர் கத்துவான். அதெல்லாம் நாங்க சீரியஸ் எடுத்துக்க முடியுமா?
சரிங்க சார், உங்ககிட்ட 200 ரூபாய் வாங்கிட்டு மக்கள் வந்து அந்த கூட்டத்துக்கு வரலையா
என்ன அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு திமுக சேர்ற கூட்டம் என்பது கருத்தியல் கூட்டம், கொள்கை கூட்டம். மக்கள் உண்மையிலேயே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நல்லாட்சியை விரும்பி தான் வந்து பாக்குறாங்க. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய நல்லாட்சியையும் செயல்பாடுகளையும் விரும்பி தான் வர்றாங்க. ஏன்னா தயவு செய்து திமுக காசு கொடுத்து கூடுற கூட்டம் கிடையாது, தானா சேர்ந்த கூட்டம். ஏன்னா இவங்க வந்து
சார்? திமுக காசு கொடுக்கலன்னு உங்களால உறுதியா சொல்ல முடியுமா சார்?
கொடுக்க நான் உறுதியா சொல்ல முடியும் மேடம். நாங்க ஏன்னா திமுக வந்து எதுக்கு பணம் கொடுக்காது?
சரி சார், நான் ஆதாரபூர்வமா நான் எடுத்து காமிச்சிட்டேன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க
நீங்க ஆதாரப்பூர்வமா எடுத்து காமிச்சாலும் அது உண்மையா இருக்காது. அது அதிமுக, பாஜக, RSS மொத்த செட்டிங்க
சார்? நான் ஆதாரபூர்வமா திமுக காசு கொடுத்துருச்சுன்னு நான் எடுத்து நான் காமிச்சேன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? எனக்கு அதுக்கு மட்டும் ஆன்சர் சொல்லுங்க.
மேடம். சார் ஆதாரத்தை காமிங்க, நீங்க ஆதாரத்தை காமிங்க, நான் ஒத்துக்கிறேன். நீங்க RSS பாஜகவோட சிட்டிங்ல ஏதாவது பண்ணுவாங்க, அவங்க ஏதாவது ஒன்று பரப்பிக்கிட்டு இருப்பாங்க, அதை நீங்களும் பரப்பாதீங்க. இந்த RSS பாஜக அதிமுக கொத்தடிமைகளை தமிழ்நாடு மக்கள் 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் வீழ்த்துவார்கள். இதான் நடக்க போகுது. ரிசல்ட் பாருங்க, 184 190 இப்பே கன்ஃபார்ம் திமுக. 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலில் 200க்கும் மேற்பட்ட தொகுதியில் திமுக வெற்றி பெறும். மீண்டும் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் தான். இந்த மாற்றுக்கிறது கிடையாது. நாங்க இப்பயே கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம் வெற்றியை. புரியுதா உங்களுக்கு?
தமிழ்நாட்டுல அதிமுக திமுக அப்படின்ற இரண்டு மிகப்பெரிய கட்சிகள் தான் இவ்வளவு நாளா ஆண்டுகிட்டு இருக்கு.
அதிமுகவை மிகப்பெரிய கட்சின்னு சொல்லாதீங்க, அதிமுக ஆளப்போகுதுன்னு சொல்லாதீங்க. திமுக என்ற மிகப்பெரிய கட்சி, திமுகவின் ஆட்சின்னு பேசுங்க.
எத்தனை முறை சார் நீங்க 2 முறை நீங்க வெற்றி பெற்றிருக்கீங்க? அதிமுக தொடர்ந்து 2 முறை தொடர்ந்து வெற்றி பெற்றிருக்காங்களே, அதுக்கு நீங்க என்ன சொல்வீங்க?
ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது இருந்த அதிமுக வேற, இன்று கொத்தடிமைகள் அதிமுக வேற, ரெண்டையும் கம்பேர் பண்ணக்கூடாது.
சரி, அப்ப வளர்ந்து வந்த அதிமுகன்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நாங்க தான் சொல்றோமே, ஜெயலலிதா அவர்கள் எங்களுக்கு தரம் வாய்ந்த எதிரி.
ஜெயலலிதா அவர்களை நாங்கள் மதிக்கிறோம். அவரை மாதிரி ஒரு எதிரியை பார்க்க முடியாது, ஒத்துக்கிறேன் நான். ஜெயலலிதாவும் மதிக்கிறேன். அந்த அம்மா இருந்த வரைக்கும் அதிமுக சிறப்பா இருந்தது. நானே சொல்றேன், அந்த டைம் நானே சொன்னேன், பல கருத்து கணிப்புகள், பல கட்டுரைகள், என்ன பல என்னுடைய சோசியல் மீடியா பேஜஸ்லேயே நான் போட்டேன், அதிமுக தான் வெற்றி பெறும், ஜெயலலிதா தான் வெற்றி பெறுவார்கள், 40க்கு 40 அடிப்பாங்க, 130க்கு மேல தொகுதிகள் வெல்வாங்க சட்டமன்றத்தில் நானே சொன்னேன். இன்னைக்கு நானே சொல்றேன், அதிமுக ஊத்தி மூட போது, சமாதி கட்ட போறோம், அதிமுகவுக்கு குழியெல்லாம் தோண்டியாச்சு, உள்ள வச்சுட்டாங்க, மண்ணள்ளி போறதா மிச்சம்.
சார், மிகப்பெரிய மெகா கூட்டணியா உருவாகி இருக்கு அதிமுக. எப்படி சார் நீங்க இந்த விஷயத்த சொல்ல முடியும்?
அது மெகா கூட்டணியில இடி கூட்டணி, அது வந்து ஐடி இடியை வச்சு மிரட்டி வர்ற கூட்டணி. இன்னைக்கு Dinakaran, Sasikala, OPS, John Pandian, Krishnasamy, Parivendhar, ESC Shanmugam, Edappadi Palaniswami, இந்த பாஜக காரங்க, RSS காரங்க, சங்கி பயலுக, அதிமுக கொத்தடிமை அமைச்சர்கள்லாம் போய் சேர்றது என்பது இடி கூட்டணி. அப்படி பேர் மேலே சிபிஐல வழக்கு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? இந்த விஜய் இருக்கான் பாருங்க, விஜய் தக்குரி பையன், ஏன்னா அவனும் போய் சேர போறான் அந்த கூட்டணியில, புரியுதா உங்களுக்கு? அந்த கூத்தாடியும் போய் சேர போறான், புரியுதா உங்களுக்கு? அவனுக்கு மரியாதையே கிடையாது. அவன் தமிழ் துரோகி, பாஜக RSS B team, கைக்கூலி தான் விஜய். தவெக தவெக கட்சிக்காரன் ஃபுல்லா பாஜக RSS காரன். இப்போ ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், சிடிஆர் நிர்மல்குமார், அருண்ராஜ், அம்புட்டு பேரும் பாஜக காரங்க, RSS காரங்க, புரியுதா உங்களுக்கு? பார்ப்பன அடிமைகள். இவங்க எல்லாம் ஒண்ணு சேர போறாங்க இப்ப. அது வந்து பெருமையா மேடம், மெகா கூட்டணியா மேடம்? பலவீனமான ஃபுல்லா ஒண்ணு சேர்ந்தா அது பலமா? நான் கேட்கிறேன்.
சார், விஜய் அவர்கள் அதிமுகவுடைய கூட்டணிக்கு போறதா இன்னுமே அதிகாரப்பூர்வமான எந்த ஒரு அறிவிப்புமே வெளியாகலையே.
அவர் மிரட்டப்படுகிறார் சிபிஐல. சிபிஐ என்பது பாஜக RSS Modi அமித்ஷாவோட வேட்டை நாய் கைக்கூலி. அதை வச்சு மிரட்டுறாங்க விஜய. இப்ப அதான் பேரம் படியாம இருக்கனாலதான் 7 மணி நேரம் 7 மணி நேரம் என்கொயரி போயிட்டு இருக்கு. டெய்லி கூப்பிட்டு என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க. மிரட்டி இப்ப கூட்டணியில சேர்த்திருக்காங்க. ஏன்னா அது இடி கூட்டணி, அது மோடி கூட்டணி கிடையாது. ஏன்னா புரியுது உங்களுக்கு? தைரியமான ஆளா தான் மோடி, அமித்ஷா, RSS, பாஜக நான் சவால் விடுறேன். ஜனநாயக அடிப்படையில் உங்களால கூட்டணி சேர்க்க முடியுமா? யாரையும் மிரட்டாம ED, IT, CBI, high court, supreme court வச்சு மிரட்டாம கூட்டணி சேர்க்க முடியுமா? முடியாது. விஜயும் போய் சேருவான். ஏன்னா விஜய் சேர்க்க சரியில்லை, அவன் நாசமாக போறான். விஜய் இதான் நடக்க போகுது. விஜய் தவெக கலை வாழ்க்கையும் முடிஞ்சது விஜய்க்கு, சினிமா வாழ்க்கையும் அரசியல் வாழ்க்கையும் விஜய்க்கு முடியும். விஜயுடைய முடிவு என்பது ரொம்ப மோசமா இருக்கும், கொடூரமா இருக்கும். நீங்க பார்க்க தானே போறீங்க.
சரிங்க சார், நீங்க இவ்வளவு விஷயங்கள் வந்து அதிமுக கூட்டணியை பற்றி குற்றம் சாட்டுறீங்களே, உங்களுடைய கூட்டணி சரிவர செயல்படுதா?
எங்களோட கூட்டணி கொள்கை கூட்டணி, கருத்தியல் கூட்டணி, அம்பேத்கர் பெரியாரிய மார்க்சிய கருத்தியல் உறுதியா இருக்கக்கூடிய சிபிஐ, சிபிஎம், மதிமுக, திருமாவளவன் அவர்கள், விசிக அவர்கள் உறுதியா நிக்கிறாங்க என் கூட்டணியில.
காங்கிரஸ் அதனாலதான் விஜய் அவர்களுக்கு பல
இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க, காங்கிரஸ் நான் ஓப்பனாவே சொல்றேன், செல்வ பெருந்தகை அவர்கள் தான் சிறப்பா காங்கிரஸ் வழிநடத்துறாரு. இன்னைக்கு இப்ப காங்கிரஸ் உடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் மிகச்சிறப்பா செயல்படுறாரு.
சார், ராகுல் காந்தி அவர்களே விஜய்க்கு சப்போர்ட் பண்றாரு சார்.
ஏன்னா அவர் கரெக்டா சொல்றாரு. சொல்றே கேளுங்க மேடம், சொல்றே கேளுங்க, அது தவறு. விஜய் நீங்க ஆதரிக்க கூடாது, ஜனநாயகம் நீங்க ஆதரிக்க கூடாது. அந்த போஸ்டே எனக்கு ரொம்ப வருத்தம் ராகுல் காந்தி மீது, காங்கிரஸ் மீது. ஆனா செல்வ பெருந்தகை கரெக்டா இருக்காரு, சரியான தலைவரா செயல்படுறாரு.
அதிக பணம் வாங்கிட்டாரா திமுக இருந்து?
சொல்றே கேளுங்க, சொல்றே கேளுங்க, சொல்றே கேளுங்க மேடம். செல்வ பெருந்தகை ராகுல் காந்தி காங்கிரஸ் மத்திய தலைமை சரியான கைட் பண்றாரு. சோனியா காந்தி அவர்களே, பிரியங்கா காந்தி அவர்களே, மறந்துடாதீங்க அதை. இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் புரிஞ்சுக்கிட்டாரு, திமுக இல்லாமல் நம்மால் இங்கு ஒரு சீட்டு கூட கவுன்சில் கூட ஜெயிக்க முடியாது. எம்எல்ஏ எம்பி நம்ம ஜெயிக்கிறோம், காங்கிரஸ்காரங்க ஜெயிக்கிறோம்.
சோ சீட்டுக்காக மட்டும்தான் கூட்டணியில இருக்காங்க
கேளுங்க, கேளுங்க மேடம், சட்டமன்ற நாடாளுமன்றத்துக்கு போறோம்னா ஆமா திமுக தான் காங்கிரஸ் இருக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல. பக்தவச்சலம் காமராஜர் உங்க கதை முடிஞ்சிருச்சு. காங்கிரஸ் வந்து செல்லா காசு
சார். விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களே ஒரு அதிருப்தியில தான் கூட்டணிக்குள்ள இருக்கிறதா சொல்றாங்க
அப்படிலாம் கிடையாது. அப்படி நீங்க சொல்லாதீங்க. இன்னைக்கு விசிகா தலைவர் தோழர் திருமாவளவன் அவர்கள் கொள்கைவாதி, அம்பேத்கரை பெரியாரிய மார்க்சிய கருத்தில் உறுதியாக இருப்பவர். அவர் என்றும் திமுக கூட்டணியில இருப்பார். அவர் நினைச்சா பணம், பதவி, காசு, அதிகாரத்துக்கு எப்படினாலும் பாஜக கூட போய் சேர்ந்திருக்கலாம். அப்படி சேர்ந்தாருன்னா அவருக்கு பல கோடி டீலிங், பல கோடி செட்டில்மெண்ட், மத்திய அமைச்சர்.
சார். உங்க அமைச்சரே தான் விசிகா தலைவரை.
ஆனா அவர் போல. கேளுங்க கேளுங்க மேடம், காங்கிரஸ்ல ஓபனா சொல்றேன் மேடம், காங்கிரஸ் நானே சொல்றேன் மேடம், நீங்க விசிகா பத்தி நீங்க பேசாதீங்க. விசிகா தலை சிறந்த கட்சியா திமுக தான் இருக்கும், இந்தியா கூட்டணி தான் இருக்கும். அம்பேத்கர் பெரியாரிய மார்க்சிய கருத்தில் சார்ந்தா இயங்கும். இப்ப நான் சொல்றது கேளுங்க, ஜோதிமணி, மாணிக்கம் தாக்கூர், காங்கிரஸ்ல கொஞ்சம் பேர், இந்த கார்த்திக் சிதம்பரம், இந்த மாதிரி சில பேர் தான் தேவையில்லாம பேசிட்டு இருக்காங்க. இந்த இவன் பிரவீன் சக்கரவர்த்தி ஒருத்தன் தெரியும், அவன் RSS பாஜக கைக்கூலி, அவன் பிராமணன் அவன். ஆனா அந்த வேலை எல்லாம் பார்ப்பான். புரியுதா உங்களுக்கு? அவன் எல்லாம் நாங்க சீரியஸா எடுத்துக்கிறது கிடையாது அந்த நபர்களை. புரியுதா உங்களுக்கு? இவர்கள் திருந்த வேண்டும். காங்கிரஸ் வந்து திமுக வாழுது, திமுக தான் உங்களுக்கு சீட்டு, MLA, MP, vote percentage. நீங்க சட்டமன்ற நாடாளுமன்றத்துக்கு வரீங்க. தமிழ்நாட்டுல நீங்களும் இன்னொரு பாஜக தான். உங்க அப்படிதான் தமிழ்நாடு மக்கள் பாக்குறேன். பார்ப்பன வெறி, ஹிந்து வெறி, என்ன சொல்றது, இது காங்கிரஸ்குள்ளும் இருக்குது, பார்ப்பனியம் காங்கிரஸ்குள்ளும் இருக்குது. ஆனாலும் தமிழ்நாடு மக்கள் நீங்க மதசார்பற்ற ஜனநாயக ஒரு சோசியலிச ஜனநாயக சக்திகளா நீங்க ஏங்குறதால, ஒரு முற்போக்கு சக்தியா நீங்க இருக்கனால உங்களை தமிழ்நாட்டு மக்கள் திமுக அலையன்ஸ்ல வச்சு உங்க ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க திரும்ப பாஜக RSS மாதிரி, அது இன்னொரு குட்டி பாஜக RSS தான் காங்கிரஸ், அப்படிதான் இருக்காங்க அங்க உள்ள இருக்க நிறைய பேர். திருத்திக்கோங்க தயவு செய்து.
சரிங்க சார், வாக்குறுதிக்கு வந்துருவோம். வாக்குறுதி வந்து 2000 ரூபாய் பெண்களுக்கு உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவிச்சிருந்தாங்க. இதற்கு முன்பு 1000 ரூபாய்னு முதல்வர் அவர்கள் அறிவிச்சு அதை வந்து 3.75 வருஷத்துக்கு அப்புறம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை முதலையே நீங்க கொடுக்கல, அதை வந்து கண்டிப்பா நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி பல வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கா திமுக அப்படின்னா திமுக நிறைவேற்றல. இந்த உரிமை தொகையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த உரிமை தொகை என்பது எடப்பாடி கொடுக்கறது உரிமை தொகை இல்லை, அது சுமை தொகை. புரியுதா உங்களுக்கு? கடன் சுமை ஏறிட்டு இருக்கு, நீ 2000 கூட கொடுப்பியா?
அப்போ இல்ல முதல்வர் கொடுக்கறது
முதல்வர் கொடுக்குறதுன்னா ஏங்க நாங்க கரெக்டா எல்லாம் பிளானிங் பண்ணி பண்றோங்க.
சரி கடன், சரிங்க சரிங்க சார், நீங்க கடன் சொன்னீங்க.
ஏங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க,
இல்ல இல்ல, கடனை யாரு அதிகப்படுத்துறது?
அதிமுக தான் உயர்த்துச்சு கடனை. ஜெயலலிதா எடப்பாடி பழனிசாமி தான் 10 லட்சம் கோடி உயர்த்துனாங்க.
எவ்வளவு இருந்துச்சு அதிமுக ஆட்சியில இருந்து திமுக ஆட்சிக்கு போகும்போது எவ்வளவு இருந்துச்சு சார்?
ஏங்க இந்த திருட்டு பசங்க, இந்த அதிமுக திருட்டு பசங்க கஜானா காலி பண்ணி தான் கொடுத்துட்டு போனாங்க 2021ல.
சார் இல்ல சார், அதிமுக ஆட்சியில இருந்து திமுக ஆட்சியில கைமாறும் போது எவ்வளவு கடன் தொகை இருந்தது அதை மட்டும் சொல்லுங்க.
கடன் வந்து அதிகமா தான் இருந்தது. ஏன்னு கேளுங்க, அவன் 15 லட்சம் கோடி கடந்து போயிட்டு இருக்கு இப்ப.
எவ்வளவு இருந்துச்சு சார் சொல்லுங்க, நான் சொல்றேன் சார். நீங்க வந்து 5.5 ஆண்டுகள் 4.75 லட்சம் கோடி வாங்கியிருக்கீங்க சார் கடன்.
மேடம் மேடம் இங்க பாருங்க, அது யாரால? அதிமுகவுடைய கேவலமான நிர்வாக சீர்கேடான அரசால தான் நீங்க எங்களுக்கு இந்த சுமை. புரியுதா உங்களுக்கு?
சார் நீங்க உங்க ஆட்சி
அப்படிலாம் கிடையாது. நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க, தவறான தகவல் கொடுக்காதீங்க.
சார் அதிகாரப்பூர்வமா எடுத்து காமிக்கவா சார்?
இன்னைக்கு அதிமுக வந்து மோசமான நிர்வாகம், கேவலமான சீர்கேட்டு நிர்வாகம், கொள்ளையடிச்சு சுரண்டி கஜானாவை திருடிட்டு போனனாலதான் இன்னைக்கு எங்களுக்கு இவ்வளவு சுமை. புரியுதா உங்களுக்கு? அதுலயும் திமுக மேனேஜ் பண்ணுது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறப்பா மேனேஜ் பண்றாரு, உதயநிதி என்ன சிறப்பா மேனேஜ் பண்றாரு. இல்லைன்னா நிலைமை இன்னும் மோசமா இருக்கும்
டான் அதாவது நான் கிட்டத்தட்ட 4.5 வருஷத்துல 4.75 கோடினா என்ன சார் ஆகுறது கடன்?
மேடம். அவ்வளவு தேவைகள் இருக்கு மேடம். என்ன மாநில அரசு நிர்வாகம் பண்ணி சாதனை நினைச்சிட்டு இருக்கீங்களா?
சரிங்க சார், என்ன தேவை? சரி, என்ன பூர்த்தி பண்ணிருக்காங்க? மக்களுக்கு தேவையான எந்த விஷயங்களை திமுக சரிவர செயல்படுத்திருக்காங்க?
என்ன எவ்வளவு செஞ்சிருக்கு மேடம், எவ்வளவு நலத்திட்டங்கள்.
என்ன சார் சொல்லுங்க, செஞ்சதை நீங்க சொல்லுங்க தான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க.
பெண்களுக்கு உரிமை தொகையா இருக்கலாம், அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கல்வி எல்லாருக்கும் வந்து கொடுப்பாங்க.
எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொன்னீங்க சார், கொடுத்தீங்களா?
ப்ராசஸ் போயிட்டு இருக்கு மேடம், நீங்க ப்ராசஸ் போயிட்டு இருக்கு.
எப்போ கொடுப்பாங்க? எப்போ நீங்க முடிச்சதுக்கு அப்புறமா?
இன்னைக்கு மடிக்கணினி கொடுத்ததா இருக்கட்டும், கல்வியில் புரட்சி, கல்வியில் புரட்சி.
மடிக்கணினி யாருக்கு கொடுத்தாங்க? அதிமுகவினர்.
ஏன்னா அவ்வளவு முதலீடுகள் ஈர்த்திருக்கிறோம் யூரோப்ல இருந்து அமெரிக்கால இருந்து. இது எவன் பண்ணுவான்? எவன் பண்ணுவான்? எடப்பாடி பழனிசாமி மாதிரியா? அதிமுக கொத்தடிமைகள் இருக்காங்களே, ஊர் சுத்தி இருந்தாங்க போய் ஒரு நாட்டுக்கும். புரியுதா உங்களுக்கு?
சரி, எத்தனை இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்திருக்காரு முதல்வர் அவர்கள்?
ஏன்னா வேலை வாய்ப்பு நிறைய பேருக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க.
எத்தனை பேருக்கு சொல்லட்டுமே, மக்கள் வந்து சொல்லட்டுமே.
எத்தனை பேருன்னா பல லட்சம் பேரு மேடம்.
ஒரு 5-6 பேரை கூப்பிட்டு வச்சு விளம்பரம்.
இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இந்தியா விட்டுருக்கு, இந்தியா நாங்க கண்டுக்கிறதே கிடையாது. தமிழ்நாடுல உலக லெவல்ல தமிழன் போய் சாதிச்சுட்டு இருக்கான். இந்தியாவுக்கு தமிழனுக்கு தேவையில்லை, புரியுதா? இந்தியா எங்களுக்கு தேவையில்லை. ஏன்னா உலக லெவல்ல போய் தமிழை சாதிச்சுட்டு இருக்கான் இன்னைக்கு.
அதாவது திமுக நெருக்கமானவர்களை மட்டும் கூட்டு போய் உலக அளவுல சாதனை புரிய வைக்கிறாங்க திமுகவினர்.
அப்படிலாம் கிடையாது மேடம். நீங்க எல்லா சமூக இளைஞனும், நீங்க பட்டியல் சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகம், எல்லா ஜாதி இளைஞனும் உலக லெவல்ல போயிட்டு இருக்கான்.
அதான் சார், திமுக நெருக்கமானவர்கள் திமுகவினரை மட்டும்தான் நீங்க உலக அளவுல சாதனை புரிய வைக்கிறீங்க.
அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. திமுக யார் உலக லெவல்? உலக லெவல் திமுக எப்பயோ சாதிச்சுதான் உலக லெவல்ல.
சரிங்க சார், ஒரு 10 பேரை கூப்பிட்டு இல்ல விளம்பர மாடல் அரசு விளம்பர வேலையை வந்து எதுக்கு திமுக வந்து அதிகப்படுத்துது?
ஏன்னா இன்னைக்கு வந்து என்ன விளம்பரம் பண்றோம்
ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் எதுக்கு வந்து, அதாவது அரசு நிகழ்ச்சிக்கு எதை சார், அரசு நிகழ்ச்சிக்கு எதுக்கு சார் திரையுலகத்துல இருந்து ஆளை கூப்பிடுறீங்க?
மேடம்? அரசு நிகழ்ச்சிக்கு விளம்பரம் பண்ணுவோம். ஏன் செய்தி தொடர்பு துறையில திரையுலக கலைஞர்கள் வந்து பேசுறது இல்லைன்னா தப்பு இருக்குன்னு நான் கேட்கிறேன். ஏன் அதிமுக ஆட்சியில் பண்ணலையா? ஜெயலலிதா பண்ணலையா? ஏன் எடப்பாடி பழனிசாமி தரத்துக்கு அவன் பண்ணலாமா? நாங்க பண்ணக்கூடாதா? அதிமுக இருக்க கொத்தடிமைகள் பண்ணலாம், நாங்க பண்ணக்கூடாதா? ஏங்க இது என்னங்க கலைஞர்கள், திரைக்கலைஞர்கள் அதை வராங்க,
சார் மக்கள் சொல்லணும் சார், மக்கள் சொல்லாம திரைக்கலைஞர்களை வச்சு நீங்க விளம்பர மாடல் அரசு தான் நீங்க பண்றீங்க.
திரைக்கலைஞர்கள் அவர்கள் வர்றாங்க, வந்து பண்றாங்க. என்ன தப்பு இருக்குன்னு நான் கேட்கிறேன். விஜய் சேதுபதி அவர் வந்து பேசுறாரு, நாங்களா கூப்பிட்டுருக்கிறோம். சிவகுமார் வந்து பேசுறாரு, நாங்களா கூப்பிட்டுருக்கிறோம். சூர்யா பேசுறாரு.
நீங்க கூப்பிடாமையா சார் அவங்க வருவாங்க?
ஏன்னா இன்னைக்கு வந்து திரைக்கலைஞர்கள் வந்து பேசுறாங்கன்னா அவங்க விருப்பம், அவங்க ஓன் இதுங்க, அது கருத்து சுதந்திரங்க. நாங்க என்னங்க பண்ண முடியும்? நாங்களா ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. திமுக ஆட்சியை எல்லா சமூகத்தினரும் அங்கீகரிக்கிறார்கள், வரவேற்கிறார்கள், ஆதரிக்கிறார்கள். அதன் வெளிப்பாடு தான் திரையுலக கலைஞர்கள் வர்றது.
சரி சார், 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் நீங்க வந்து 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம் 150 நாளா உயர்த்துவோம்னு சொன்னீங்க, ஆனா உயர்த்தல. ஆனா இப்போ மத்திய அரசு 125 நாளா உயர்த்தி இருக்காங்க.
என்ன என்ன உயர்த்தல
நீங்க எங்க உயர்த்துனீங்க?
மேடம்? நீங்க வந்து நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து திமுக வந்து நாங்க 100 நாள் வேலை திட்டத்தை நம்பி நாங்க கிடையாது.
எங்க உயர்த்துனீங்க
நாங்க பல பேரை டிகிரி படிக்க வச்சு வேற லெவல்ல கொண்டு போயிட்டு இருக்கோம்.
சார்? நீங்க என்ன சார் சொல்றீங்க?
அரசு பணி தொழில் பண்றா வேற லெவல்ல போடான்னு.
அப்ப கிராமப்புறங்கள்ல படிக்காத மக்களுக்கு 100 நாள் வேலை வாய்ப்பு நீங்க சார் உங்களுடைய அறிக்கையில இருக்கு, எடுத்து பாருங்க.
தமிழ்நாட்டுல கிராமப்புறங்களை படிக்காதே கிடையாது
405 அறிக்கையில உங்களுடைய அறிக்கையில 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை 150 நாளா உயர்த்துவோம்னு சொன்னீங்க, அது என்ன ஆச்சுன்னு நான் கேக்குறேன்
மேடம். தமிழ்நாட்டுல கிராமப்புறத்துல படிக்காதவன்றதே கிடையாது.
சார்.
பெரும்பான்மை படிச்சவன் தான் தமிழ்நாட்டுல.
சரி, அப்போ
அதற்கு காரணம் திமுக திராவிட மாடல்.
இந்த சரிங்க சார்.
மறந்துடாதீங்க, அதை நன்றி நீங்க தயவுசெய்து மறக்காதீங்க, பொய்யே பரப்பாதீங்க.
சார், நான் கேட்ட கேள்விக்கு பதில், நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
ஃபேக் நியூஸ் பாஜக RSS காரன் அதிமுக ஃபேக்க பறக்காதீங்க.
100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை 150 நாளா உயர்த்துவோம்னு சொன்னீங்க.
சொல்லுங்க, என்னது?
உங்களுடைய அறிக்கையில தான் இருக்கு. நான் எனக்கு அறிக்கை நம்பர் தெரியல, உங்களுடைய அறிக்கை என்னதான் இருக்கு, நீங்க எடுத்து பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
சரி சரி
அதை 150 நாளா உயர்த்துவோம். நீங்க இப்போ உங்களுடைய ஆட்சி முடிய போகுது, இன்னும் நீங்க உயர்த்தலையே.
மேடம், 150 நாள் 100 நாள் வேலை திட்டத்தை நீங்க விடுங்க. நாங்க வேற லெவல்ல தமிழ்நாடு கொண்டு போயிட்டு இருக்கோம்.
சார், நீங்க சொன்ன அறிக்கையை நிறைவேற்றணுமா வேண்டாமா?
புரியுதா உங்களுக்கு? அதெல்லாம் நிறைவேற்றுவார்கள், கண்டிப்பா நிறைவேற்றுவோம்.
எப்போ எப்போ?
திரும்ப திரும்ப 2.0 வரப்போகுது இல்ல திராவிட மாடல், அப்ப நாங்க நிறைவேற்றுவோம். நீங்க பார்க்க தானே போறீங்க.
அதே கனவுலயே சார், கனவுலயே பாப்போம் சார்.
கனவுல இல்ல, நீங்க எல்லாம் கனவுல இருக்கிறீங்க. நீங்க எல்லாம் RSS பாஜக பார்ப்பன கும்பலுக்கு வேலை பாக்குறீங்க, நீங்க சங்கிகளுக்கு வேலை பாக்குறீங்க, அதிமுக கொத்தடிமைகளுக்கு வேலை பாக்குறீங்க.
கண்டிப்பா
அது பண்ணாதீங்கன்னு நான் சொல்றேன். புரியுதா? நீ கண்டிப்பா திரும்ப 2.0 திமுக ஆட்சி தான் வரப்போகுது. திரும்ப நான் சொல்றேன், திமுகக்கு எதிராக, திராவிட மாடலுக்கு எதிராக, தந்தை பெரியாருக்கு எதிராக இருப்பவர்களை ஒழித்து கட்டுவோம், அழித்து ஒழிப்போம். சண்டை செய்ய மாட்டோம். தேர்தல் அந்த மாதிரி போட்டி கிடையாது, அழித்து ஒழிப்போம். எழுதி நோட் பண்ணிக்கோங்க பாயிண்ட். தயவு செய்து இந்த பாஜக காரன், RSS காரன், அதிமுக காரன், கொத்தடிமை எல்லாம், சங்கியெல்லாம் தமிழ்நாட்டுல பாதுகாப்பா இருந்துக்கோ.
கண்டிப்பா மக்கள் வந்து
உன்னை அழித்து ஒழிப்போம், மாற்றுக்கிறதே கிடையாது.
தூய்மை பணியாளர், அரசு ஊழியர்கள், செவிலியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் எல்லாரும் போராடுறாங்களே, இன்ன வரை உங்களுடைய முதல்வர் வந்து அதற்கு உண்டான தக்க நடவடிக்கை எடுக்கலையே
ஏங்க, ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வந்துட்டோம், எல்லாரோட போராட்டங்களையும் அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
சார். அந்த ஒண்ணு மட்டும் தான் நீங்க இப்ப நிறைவேற்றிருக்கீங்க.
என்ன இன்னைக்கு வந்து அரசு ஊழியர்களுக்கு அவ்வளவு சலுகைகளை திமுக கொடுத்துட்டு இருக்கு.
இத்தனை பேரு போராட்டத்திலையும்
இன்னைக்கு அரசு ஊழியர்கள் தமிழ்நாட்டுல எல்லாருமே திமுக ஆதரவா தான் இருக்கிறான். திமுகவுக்கு தான் ஓட்டு போட போறான் 2026ல. அரசு ஊழியர்கள்
இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் போராடுறாங்க சார்.
மேடம் போராடுறாங்கன்னா அது தீர்வு காணப்படும்.
எப்போ சார்?
எல்லாமே எல்லாமே கேளுங்க, எல்லாமே கேளுங்க, எல்லாமே பீயிங் நோட்டடு.
5 வருஷம் ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்களும் ரோட்டை வந்து உட்கார்ந்து போராடுவீங்களா சார்?
புரியுதா உங்களுக்கு? எல்லாமே பீயிங் நோட்டடு. கண்டிப்பா நீங்க பாருங்க, திரும்ப நாங்க ஆட்சி வரும்போது நாங்க செய்வோம், அவங்க நல்லது செய்ய போறோம்.
எப்போ நான் அத 4.5 ஆண்டுகள் பண்ணாதத ஆட்சி முடிஞ்சு ஆட்சி கை மாறினதுக்கு அப்புறம் நீங்களும் ரோட்ல வந்து உட்கார போறீங்களா?
யாருக்கு எங்க கைமாற போகுது?
கண்டிப்பா பாப்போம் சார், பொறுத்திருந்து பாப்போம்
ஆட்சி கைமாறாது. அந்த கைமாற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் கை வெட்டி வீழ்த்தப்படும். புரியுதா உங்களுக்கு? கண்டிப்பா நீங்க பாருங்க, தமிழ்நாடு மக்கள் திமுக ஆதரவா இருக்கிறான். அரசு ஊழியர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள், முதல் தலைமுறை ஓட்டர்ஸ்ல இருந்து எல்லா செக்ஷனும் பிற்படுத்தப்பட்ட சமூகம், பட்டியல் சமூகம், ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கரங்களை பலப்படுத்துகிறார்கள். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கரங்களை பலப்படுத்துறாங்க. மீண்டும் திமுக ஆட்சி வரப்போகுது, திராவிட மாடல் தான் வரப்போகுது. அது எந்த மாற்றத்துக்கு கிடையாது. எவெல்லாம் கைமாறன்னு நினைக்கிறானோ அவர்கள் கைகள் எல்லாம் போகும். இதான் நடக்க போறீங்க, பார்க்க தான் போறீங்க. நான் தான் சொல்றேன், திரும்பியும் நான் பதிவு பண்றேன். தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர், உலக மாமேதை காரல் மார்க்ஸ், திராவிட மாடல், திமுகக்கு எதிராக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் அழித்து ஒழிக்கப்படுவார்கள். நான் சொல்றது, நான் வந்து மிரட்டல் கூட நீங்க எடுத்துக்கோங்க, அழித்து ஒழிக்கப்படுவார்கள். அதுல எந்த மாற்றத்துக்கு விட மாட்டோம், சும்மா விட மாட்டோம். நீ தமிழ்நாடை துண்டாட வரக்கூடிய அந்த பாசிச RSS பாஜக பார்ப்பன கும்பலுக்கு கைக்கூலியா சூத்திரனுங்க போறானுங்க, சூத்திர பசங்க, சூத்திரன் தான் நான் சொல்லுவேன். இவங்கள எவெல்லாம் RSS பாஜக கைக்கூலியா இருக்கானோ இவர்கள் அனைவருமே வீழ்த்தப்படுவார்கள்.
சார். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க பேசாதீங்க. அதாவது நீங்க சார் நீங்க சொன்னதையே நீங்க செய்யலையே, நீங்க சொல்லாததை எப்படி சார் நீங்க செய்வீங்க?
நாங்க சொன்னதையும் செய்வோம், சொல்லாதையும் செய்வோம்.
எப்படி செய்வீங்க?
புரியுதா உங்களுக்கு?
எப்படி செய்வீங்க? எனக்கு புரியல, கனவுல செய்வீங்களோ?
இன்னைக்கு திமுக தான் தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு.
கனவு கண்டுக்குவீங்களா? மக்களுக்கு நாங்க செஞ்சுட்டோம்.
உங்களுக்கே திமுக தான் பாதுகாப்பு மேடம், உங்களுக்கே திமுக தான் பாதுகாப்பு.
இல்ல மக்களுக்கு நாங்க வந்து எல்லா விஷயம், எனக்கு நான் தான் சார் பாதுகாப்பு, எனக்கு திமுக எல்லாம் பாதுகாப்பு கிடையாது.
இன்னைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு திமுக தான் பாதுகாப்பு. திமுக ஆட்சி வரும் கண்டிப்பா. நாங்க நீங்க சொல்ற கரெக்ஷன்ஸ் பண்ணிக்கோங்க, நீங்க சொல்லுங்க, குற்றச்சாட்டுகள் வைங்க, அதே நாங்க கரெக்ட் பண்ணிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆனா திமுக ஆட்சி தொடர போகுது என்பது உறுதி
எப்போ 4.5 ஆண்டுகள் முடிந்து ஆட்சி மாற நேரத்துல கரெக்ட் பண்ணுவீங்களா?
மேடம். நீங்க 4 ஆண்டு பேசாதீங்க, நான் இன்னும் அடுத்த 100 ஆண்டுகள் திமுக ஆட்சி நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க மேடம்?
சார்? மக்கள் உங்களை வந்து
நமக்கு நிறைய டைம் இருக்கு மேடம். நீங்க சொல்றதெல்லாம் நான் எடுத்துக்கிறேன். நான் போய் முதலமைச்சருக்கு நாலேஜ் கொண்டு போறேன், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நாலேஜ் கொண்டு போறேன் மேடம்.
இவ்வளவு நாள் மக்கள் சொல்லாதது நான் இப்ப சொல்லி நீங்க முதல்வர் காதுக்கு கொண்டு போக போறீங்களா?
சொல்றே கேளுங்க, சொல்றே கேளுங்க. இப்ப நீங்க சொல்றத நாலேஜ் கொண்டு போவோம், அதை நம்ம செயல்படுத்துவோம்
இல்ல சார், அதான் சொல்றேன், மக்கள் இவ்வளவு நாள் சொல்லாதத மக்கள் இவ்வளவு நாள் சொல்லிட்டு இருக்காங்க, அது முதல்வர் காதுக்கு போகல.
மேடம். 4.5 ஆண்டு இல்ல மேடம், மேடம் 4.5 ஆண்டுன்றது ரொம்ப கம்மி.
இப்போ நான் சொன்னது நீங்க வந்து முதல்வர் காதுக்கு கொண்டு போக போறீங்களா?
4.5 ஆண்டுன்றது இன்னும் 100 ஆண்டுகள் நம்ம ஆட்சி இருக்குது.
ஓகே,
அதனால நம்ம எல்லாத்தையுமே அமல்படுத்துவோம், எல்லாரும் நல்லது செய்வோம்.
கோபாலபுரத்துல இருந்து போனதுக்கு அப்புறம் நீங்க நல்லது பண்ணுவீங்க மக்களுக்கு.
இப்ப நீங்க வந்து எனக்கு சொல்றீங்கல்ல, இந்த மாதிரி குறைகள் இருக்கு சார், கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க சார், இதை கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் பண்ணா நல்லா இருக்குன்ற மாதிரி நீங்க அறிவுரை தான் சொல்றீங்க. நான் உங்களோட ஆவேசமான உரையை நான் அறிவுரையா தான் பாக்குறேன். கண்டிப்பா நம்ம கரெக்ட் பண்ணிக்குவோம். திரும்ப அடுத்த 2.0, 3.4, 5, 6 போயிட்டே இருக்கும் திமுக கவர்மெண்ட். நாங்க எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிக்குவோம், செய்வோம், மக்கள் நல்லது செய்வோம், அதுல எந்த மாற்றத்துக்கு கிடையாது. நீங்க பாருங்க, அடுத்த 100 ஆண்டுகள் இல்ல, இன்னும் பல்லாண்டுகள் தமிழகம் உலகம் இருக்கும் வரை திமுக ஆட்சி தான் நீங்க இருக்கும், அதுல எந்த மாற்றத்துக்கு கிடையாது. தமிழ்நாடு மக்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திமுக பக்கம் தான் நிக்கிறாங்க. வாக்கு திமுக தான் விழோ. 200க்கும் மேற்பட்ட தொகுதியில் திமுக 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெறும். இந்த மோடி, இந்த கேடி, இந்த அமித்ஷா, என்ன இந்த சங்கி கும்பல், RSS பாஜக பார்ப்பன கும்பல், அதிமுக கொத்தடிமைகள் 2026 நாளைக்கு என்ன பொதுக்கூட்டம் நடத்து செங்கல்பட்டுல. நீ வந்து மதுராந்தகத்துல கொத்தடிமை ஃபுல்லா ஒன்னு யுனைட் ஆகும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. இடி கூட்டணி, மோடி கூட்டணி கிடையாது, இடி கூட்டணி. நீங்க எல்லாருமே வீழ்த்தப்படுவீர்கள், உங்களுக்கு எதிர்காலமே கிடையாது தமிழ்நாடு அரசியல்ல. மண்ணை தோண்டி குழி தோண்டி புதைக்க போறாங்க தமிழ்நாடு மக்கள். இதான் நடக்க போகுது. ஓட ஓட அடிச்சு விரட்டுவாங்க,
கண்டிப்பா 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 மக்கள் யாருக்கு பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னு 2026 சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சதற்கு பின்பு வந்து ஆட்சியாளர்களுக்கு கண்டிப்பா தெரிய வரும்.
இதான் நடக்க போகுது. பாப்போம் பாப்போம் பாப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசியல் ரீதியா இருக்கக்கூடிய பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி நன்றி.